நித்யானந்தாவின் சமீபத்திய அறிவிப்பு அடிச்சாம்பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் என பலரையும் குஷியில் ஆழ்த்தியுள்ளது.
நான் அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டு சொல்லியோ கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு. அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
ஆம், கைலாசா குறித்த அறிவிப்புகளை கண்டு கைலாசாவிற்கு எப்படி செல்வது என ஏங்கி கிடந்தவர்களுக்கு அதிரடி ஆஃபரை அறிவித்துள்ளார் நித்தி.
You can start applying for Kailasa visa. You have to reach Australia on your own. From Australia, Kailasa has its own chartered flight services. You will be taken to Kailasa by Kailasa's own private chartered flight services.
ஆர்வம் உள்ளவர்கள் ஆஸ்திரேலியா வரை சொந்த செலவில் வந்தால் அங்கிருந்து கைலாசா நாட்டின் சிறிய ரக விமானம் மூலம் கைலாசாவுக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள் என்பதுதான் நித்தியின் தற்போதைய அதிரடி அறிவிப்பு.
என்னங்க சொல்றீங்க? ஏங்க?
நடிகையுடன் பாலியல் குற்றச்சாட்டில் தொடங்கி அடுத்தடுத்து நில அபகரிப்பு, சொத்துக்கள் மோசடி, இளம் வயதினரை சந்நியாசம் செய்ய நிர்பந்திப்பது உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் போலீசாரால் வலைவீசி தேடப்பட்டு வருவதாக கூறப்பட்டாலும் அதற்கெல்லாம் அசராத நித்யானந்தா தொடர்ந்து பல அதிரடி அறிவிப்புகளை கொடுத்து பொதுமக்களை அசரடித்து வருகிறார்.
என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு இருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு இருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன்.
தன் மீதான குற்றச்சாட்டுகள் மற்றும் வழக்குகளை சிறிதும் சட்டை செய்யாத நித்தி சூரியன் உதிப்பதையே தாம் நிறுத்தி வைத்ததாக கூறி அதகலப்படுத்தினார். அடுத்ததாக கைலாசா என்ற தனி நாட்டையே உருவாக்கியுள்ளதாக அனைவருக்கும் அதிர்ச்சி அளித்தார். தொடர்ந்து கைலாசா நாட்டுக்கென தனி சட்டம், ரிசர்வ் வங்கி ஆகியவற்றை உருவாக்கியிருப்பதாக கூறிய நித்தி கைலாசாவின் தனி கரன்சியாக தங்க நாணயங்களையும் வெளியிட்டு ஆச்சரியமூட்டினார்.
I am introducing the Kailashian dollar to all of you.
சத்சங்கம் என்ற பெயரில் ஆன்மீக சொற்பொழிவு மற்றும் தனது அறிவிப்புகளை யூடியூப் வாயிலாக நித்யானந்தா வெளியிடுவதால் அவர் எங்கு இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்த முடியாத அளவுக்கு அந்த காட்சிகள் நேரலை பின்னூட்ட வலைப்பின்னல் மூலம் ஒளிபரப்பு செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் கைலாசா நாடு ஈக்வடார் நாட்டின் ஒரு தீவு என கூறப்பட்ட நிலையில் அதை அந்நாட்டு அரசு உறுதிப்படுத்தவில்லை.
இந்த நிலையில்தான் கைலாசாவுக்கு 3 நாட்கள் இலவச சுற்றுலா ஏற்பாடு செய்ய போவதாக கூறியுள்ள நித்தி, விருப்பம் உள்ளவர்கள் contact@kailasa.org என்ற மின்னஞ்சலில் விண்ணப்பிக்கலாம் என கூறியுள்ளார். கைலாசாவில் தினசரி 10 முதல் 20 பேருக்கு நேரடி தரிசனம் தர உள்ளதாகவும் நித்தி தெரிவித்துள்ளார்.
Your visa request, contact@kailasa.org. I may maximum see 10 people to 20 people per day.
இலவச விசா வழங்கப்படும் என கூறியுள்ள நித்தி, மக்கள் ஆஸ்திரேலியா வரை சொந்த செலவில் வந்தால் அங்கிருந்து தனது கருடா விமானம் மூலம் கைலாசாவுக்கு அழைத்துச் செல்வது முதல் 3 நாட்களுக்கு உணவு, தங்கும் வசதி, போக்குவரத்து ஆகியவை இலவசமாக வழங்குவதோடு மீண்டும் ஆஸ்திரேலியா வருவது வரை கைலாசாவின் செலவு என சிலிர்க்க வைத்துள்ளார்.
இத பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னாலும் வாங்க. காலைல 11 மணிக்கு உங்களுக்கு பிக்கப் பண்றதுக்கு கார் எடுத்துட்டு இவர் வந்துருவாரு. வரும்போது உங்களுக்கு காய் பழம் பூ வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இவர் ஏற்பாடு பண்ணிடுவாரு. நீங்க வந்தா மட்டும் போதும், நீங்க வந்தா மட்டும் போதும்.
இதனால் அவர் தங்கியிருக்கும் தீவு ஆஸ்திரேலியாவுக்கு அருகில் இருக்கிறதா என்ற கேள்வியும், அதே நேரத்தில் கைலாசா என்கின்ற பெயரில் எந்த ஒரு நாடும் சர்வதேச அமைப்புகளால் அங்கீகரிக்கப்படாததால் அப்படி ஒரு நாடு இருக்கிறதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. தலைமறைவு வாழ்க்கை வாழும் நித்யானந்தா தற்போது தாமாக முன்வந்து சிக்கப் போகிறாரா, அல்லது இதுவும் அவரது பழைய அறிவிப்புகளைப் போல கண் துடைப்பா என்கிற கேள்விகளுக்கெல்லாம் இந்த ஆன்மீக சுற்றுலா நடைபெற்றால் மட்டுமே விடை தெரிய வரும்.
ஏ ரக்கிட்ட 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 ரக்கிட்ட.
ஏதாவது பஞ்சா போட்டு விடுமாப்ல.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
மாலை முரசு செய்திகளுக்காக சிகாமணி.